தை அமாவாசையை முன்னிட்டு திருச்சி மாவட்டம் Srirangam அம்மா மண்டபத்தில் முன்னோர்களுக்கு மக்கள் தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிகாலை முதலே ஏராளமானோர் வருகை தந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை தர காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பா ஜனனி, வருடத்தில் 12 மாதமும் Amavasai வந்தாலும் வந்து 3 அமாவாசைகள் மிகவும் முக்கியமாக இந்து சாஸ்திரத்தில் கருதப்படுகிறது. அது தை Amavasai, ஆடி Amavasai, புரட்டாசி மகாலய Amavasai ஆகிய 3 Amavasai. இந்த தை அமாவாசையை முன்னிட்டு இன்று Srirangam நம்ம காவிரி படித்துறையில் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து தங்களுடைய முன்னோர்களுக்கு, அதாவது தங்களுடைய தாய் தந்தை இருந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தை Amavasai என்பது உத்தராயண காலம் தொடங்கி இன்று முதல் தொடங்குவது மட்டுமல்லாமல் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தை Amavasai வந்து திருவோண நட்சத்திரத்தில் வெள்ளிக்கிழமை வருகிறது. அந்த வகையில் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் வந்து இருக்கும் இந்த இடத்துல வந்து தற்பொழுது தர்ப்பணம் கொடுப்பது மட்டுமல்லாமல் காவிரி கரையில வணங்கிவிட்டு சென்று Srirangam, திருவானைக்காவல், சமயபுரம் உள்ளிட்ட பல்வேறு வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருகின்றனர். இதே போல வந்து திருச்சி மாவட்டத்தில் காவிரி கரையோரமுள்ள முசிறி, லால்குடி, முக்கொம்பு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் வந்து தொடர்ந்து வருகின்றனர்.
தங்களுடைய தகவலுக்கு நன்றி இளவரசன்.